இருக்கக்கூடியவங்க. எல்லா விஷயமே, அதாவது இந்த வேலை விஷயத்துல வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவங்கள தான் வந்து கேட்பாங்க எல்லாருமே. ஸோ அந்த விஷயத்த வந்து அவ்வளோவா ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை வந்து முகத்துல காட்ட மாட்டாங்க, 4 பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணவும் மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்லிட்டு அது நமக்கு ட்ராபேக் ஆகும், அசிங்கம் அப்படின்னு அவ்வளவும் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருந்தக்கூடியவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களா இருப்பாங்க. திருமணத்துக்கு பின்பு பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் வந்து எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் அசிங்கம்லாம் பார்த்தாலுமே இந்த திருமணத்துக்கு பின்பு வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னதான் நல்லா கிடைச்சாலும், ஏன்னா இவங்களுடைய லக்னத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த லவ்ன்ற ஒரு விஷயமும் வந்து லைஃப் லாங் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். அதாவது திருமணத்துக்கு முன்பு நிறைய லவ்ன்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் ராசி அதிபதி. ஸோ அதனால அந்த ரொம்ப வந்து இனிமையா பேசி மற்றவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய